அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு சின்ன கண்டென்ட்டு. இப்போ வாய்ஸ் மெசேஜ் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்து பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசங்களாகட்டும் பிள்ளைகளாகட்டும் யாராக இருந்தாலும், ஏன்னா உலகத்தில் எப்படியோ பல்வேறு விதமாக ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. பார்த்து நடந்துக்குங்க. இந்த வாய்ஸ் மெசேஜை நம்பி நம்பி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கெடுக்காதீங்க, சரிங்களா? எதுக்கு வேண்டி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க? ஒரு நட்புக்கு வேண்டி பண்ணுறாங்களா, இல்லை கல்யாணம் முடிக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறாங்களா, இல்லை லவ் பண்ணுறதுக்கு வேண்டி பண்ணுறாங்களா, இல்லை நண்பனுக்கு வேண்டி பண்ணுறாங்களான்னு தெரியாது. பசங்க பசங்களே ஏமாந்துக்குவாங்க, பசங்க பொண்ணுங்களை ஏமாந்துக்கிறாங்க, பொண்ணுங்க பசங்களை ஏமாற்றிக்கிறாங்க. பார்த்து பத்திரமாக. எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை ஒரு விதம், உலகம் வேறு விதம், சரிங்களா? உங்களோட அனுபவம் வந்தால் ஓகே. இந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஏமாறுவாங்க நிறைய பேர். ஒரு வாய்ஸ் கேட்டால் ஆசை, ஒருத்தங்க பேசுனா ஆசை, ஒருத்தர் மேலே ஆசை, இந்த அட்ராக்ஷன். 13 வயசுலேருந்து 19 வயசு வரைக்கும் அட்ராக்ஷன். நானும் அதை கடந்து வந்தது உண்டு. அதனால் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஏஜ் ஆனால் அதை பற்றி அனுபவம் தெரியும். தேவையில்லாமல் அடிபடாமல் அனுபவப்படாமல் தேவையில்லாத வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிக்கூடாது. ஏன்னா உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, எல்லாருமே உங்களை நம்பி இருப்பாங்க, சரிங்களா? அதனால் பார்த்து நிம்மதியாக எடுத்துக்கோங்க. எனக்கு வயசு 40, சரிங்களா? உங்களுக்கு ஒரு அண்ணனாவோ, உங்களுக்கு ஒரு அங்கிளாவோ, உங்களுக்கு ஒரு சித்தப்பாவோ, உங்களுக்கு ஒரு நண்பனாக சொல்கிறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் முக்கியமான தகவல், சரிங்களா? தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க. அதுக்கு உங்களுக்கு அனுபவப்படணும், நிறைய பேர்த்துக்கிட்ட பழகணும், சரிங்களா? நான் வந்து ஒரு 5 லட்சம் நபர்களை சந்திச்சிருப்பேன். யார் யார் என்னென்ன கேரக்டர் இருக்கிறாங்க, எப்படி கேரக்டர் இருக்கிறாங்க எல்லாம் தெரியும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட பழகிக்கனால. சரி, 5 லட்சம் வேண்டாம், 1 லட்சம் பேர்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லட்சம் பேர்த்துக்கிட்ட பழகிருக்கீங்கன்னா நீங்கள் அதில் எத்தனை பர்சன்டேஜ் இருப்பீங்க? நீங்கள் 1%. 1%னா எவ்வளோ? இப்போ 1 லட்சம் பேர் எனக்கு, சரிங்களா, பழக்கம்னு வச்சுக்கோங்க. அதில் எனக்கு எத்தனை பர்சன்டேஜ் மண்டையில் நிற்கி, தலையில் எத்தனை பர்சன்டேஜ் தலையில் நிற்கின்னா 1%. 1 லட்சத்தில் 1% எவ்வளவு? 1 லட்சத்தில் 1% எவ்வளவு? 1000. 1000 பேர்த்தோட கேரக்டர் மைண்டில் நிற்கி. 20 வருஷம் அனுபவத்தில், மார்க்கெட்டிங் அனுபவத்தில் எத்தனை கம்பெனி வேலை செஞ்சிருப்பேன்? பிரிட்டானியா, PNG, காளிமர் போன்ட்டோ, ஹிமாலயா, ரேன்பேக்ஸி, பங்கஜ கஸ்தூரி, குழு அல்வா, நாதன் ஸ்நாக்ஸு, அப்புறம் ஸ்டால் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிறேன், நிறைய பக்கம் போய் பேசிக்கிறேன், வியாபாரி தனி வியாபாரி, டோர் டு டோர் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறேன். இத்தனை பக்கம் அனுபவப்பட்டு நிறைய மக்களை சந்தித்து கரெக்டாக பேசக்கூடிய நான் ஒரு 1000 பேர் கேரக்டர் மைண்டில் இருக்குது, கரெக்டுங்களா? நீங்கள் படிக்கிற பசங்க, படிக்கிற பிள்ளைங்க எத்தனை கேரக்டர் உங்களோட மைண்டில் நிற்கி? 1000த்தில் 1%ன்னு வச்சுக்கலாம். நீங்கள் 10 பேர், இந்த 10 பேர் நீங்கள் உங்களோட கேரக்டர் இருக்கிறாங்களா அதே கேரக்டர் இருக்கிறவங்க தான் பழக்கமாக இருப்பாங்க. நீங்கள் படிக்கிற பசங்க, படிக்கிற பசங்களோட கேரக்டர் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
வேலை செய்கிறவங்களோட கேரக்டர் ஞாபகம் இருக்காது. அப்போ வேலைக்கு போனால் தான் லவ் பண்ணணுமா, வேலைக்கு போனால் தான் நட்பாக இருக்கணுமா, வேலைக்கு போனால் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணுமா, நாங்கள் ஏமாற மாட்டோம், கரெக்டாக இருப்போம், பார்த்து இருந்துக்குவோம் அப்படிங்கிறது வேறு. அது கரெக்டாக இருந்தால் ஓகே, தப்பு இல்லை. ஏன்னா அதில் ஏமாறுறது நிறையா ஏமாறுறாங்க, சரிங்களா? ஒரு பக்குவமாகவும் ஒரு கஷ்டமான ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்களும், ஒரு பொறுப்பாக இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிறவங்களும், ஒரு நல்லா அனுபவமாக இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்கும்போது அதை வரைமுறையை பார்த்துக்கலாம். இல்லை கஷ்டத்தை விவசாயியோட மகளாக இருக்கலாம், விவசாயியோட மகனாக இருக்கலாம், கட்டட வேலை தொழிலாளியோட மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். இவங்களெல்லாம் கட்டட வேலை என்னென்னா கடின வேலை, கஷ்டமான வேலை, சாப்பாட்டுக்கே சிரமப்படுற ஒரு சில ஃபேமிலியிலேருந்து வரவங்களெல்லாம் ஏமாற மாட்டாங்க. ஏன்னா கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்துலேயும் ஒருத்தர் இஷ்டமாக பேசுகிறாங்க, நம்ம கூட நல்லா பழகுறாங்க அப்படின்னு தயவுசெய்து மாட்டிக்காதீங்க. நல்ல கேரக்டரு, நல்ல நண்பன், உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறவுக்காரராக பழகிறது வேறு. அதெல்லாம் அமையாது. அமைஞ்சதுன்னா கோடி கும்பிடு போட்டு போய்க்கலாம். அப்படி அமைஞ்சதுன்னா கோடி கும்பிடு. ஏமாறுங்க. ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான், வாய்ஸ் அழகாக இருக்குது, நல்லா இருக்குதுங்கிறதுக்கு வேண்டி உங்களோட ஒரு நாளோட பொழப்பு வெளியே போனால் 700 சம்பளம், சரிங்களா? நீங்கள் வண்டியில் போகிற சுத்தம், நீங்கள் ஏதோ ஒரு சிம்பிள் அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் ஏதோ ஒன்றுக்கு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைக்கு வேண்டி வாங்கி கொடுக்கறக்கு நீங்கள் போகக்கூடிய தருணம். அங்கே போய் அது கிடைக்கலின்னா அதுக்கு வேண்டி 4-5 நாள் சுற்றி 5000 ரூபா வேஸ்ட் ஆகி, சொல்கிறது கேளுங்க, 5000 ரூபா வேஸ்ட் ஆகி ஒரு வாய்ஸ் மெசேஜுக்கு வேண்டி ஃபோன் நம்பர் கொடுக்கல, வெறும் வாய்ஸ் மெசேஜ் இன்ஸ்டாவோ யூடியூப்போ ஃபேஸ்புக்லேயோ போடுறாங்க. யூடியூப்பில் போட முடியாது, ஃபேஸ்புக்கில் போடலாம், மெசேஞ்சரில் போடலாம், இன்ஸ்டாவில் போடலாம், கரெக்டுங்களா? இந்த வாய்ஸை நம்பி நீங்கள் போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வாங்கி அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, 5000 ரூபா செலவு பண்ணி அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, ஃபோன் நம்பரே வாங்காமல் திடீர்னு அவங்க உங்களை பிளாக்கில் போட்டால் என்ன பண்ணுவீங்க? எது நிலை, எது நிலையில் பார்த்து பத்திரமா உங்களோட வாழ்க்கை பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஒரு நண்பனாக நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நிறையா பேர் ஏமாறுறாங்க, நிறைய பசங்க சொல்லிக்கிறாங்க, அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? முக்கியமாக ஸ்கூல் படிக்கிற பசங்களும் கல்லூரி படிக்கிற பசங்க பிள்ளைகளும், ஸ்கூல் படிக்கிற பசங்க பிள்ளைங்க தான் அட்ராக்ஷன் ஆகுது. அது என்னான்னு கடந்து வந்துக்கிறேன் அந்த பாதையை, சின்ன வயசுலேருந்து கடந்து வந்த பாதை, அதனால் சொல்கிறேன், சரிங்களா? மாட்டுற மாதிரி இருக்கணும், ஏமாட்டக்கூடாது. ஏமாறுற மாதிரி இருக்கணும், ஏமாறக்கூடாது. லைட்டாக வாட்ச் பண்ணி போயிடணும். நானெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறனால ஒரு ஆள் என்ன நிலையில் இருக்கிறா, ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணால் கரெக்டாக பேசுவானா மாட்டானா, என்ன நிலையில் இருக்கிறா யோசிக்கிறானான்னு கண்டுபிடிச்சிடுவேன். நிறைய பேர்த்த சந்திக்கிறோம், நிறைய பேர்த்துக்கிட்ட பேசுகிறனால அதெல்லாம் தெரியும்.
ஒரு கடையில் போய் நின்னோம்னா அவன் கோவமாக இருக்கிறான்னா அவங்ககிட்ட போய் நம்ம பேசலாமா பேசக்கூடாதான்னு தெரியும். ஒரு ஒவ்வொருத்தங்களோட கேரக்டர் வாட்ச் பண்ண தெரியும். நம்ம படித்ததா அப்படிங்கிறத விட படித்ததை விட அனுபவம் முக்கியம். ஒருத்தர்கிட்ட பேசுகிறோமல அந்த பேச்சு தான் முக்கியம். அந்த பேச்சில் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கெல்லாம் படிக்கிற பசங்களெல்லாம் அதெல்லாம் அனுபவம் இருக்காது. உங்களோட பசங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அனுபவம் இருக்குது. அவங்க வந்துட்டு உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் கற்றுக்க முடியாது. கரெக்டுங்களா? நல்ல நட்பாக இருந்தால் பழகுங்க, நல்ல உறவாக இருந்தால் பழகுங்க, நல்ல கேரக்டராக இருந்தால் பழகுங்க. அதான் சொன்ன பாருங்கள், மாட்டுற மாதிரி இருக்கோன்னு மாட்டக்கூடாது, ஏமாறுற மாதிரி இருக்கோன்னு ஏமாறக்கூடாது. பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க, சரிங்களா? கஷ்டத்தை பாருங்கள். உங்கள் வாய்ஸு கூட உங்கள் வீட்டு சுற்றிக்கிற அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, உங்கள் உறவுக்காரர் இவங்க என்ன கஷ்டப்படுறாங்கிறத பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் மெசேஜில் ஏமாற மாட்டேங்க. வாய்ஸ் மெசேஜில் நிறைய பேர் ஏமாறுறாங்க. அதனால் சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு தெரிந்த கருத்து, எனக்கு தெரிந்த உரை, எனக்கு தெரிந்த அனுபவம் இதை சொல்கிறேன். நான் பெரிய ஆள் கிடையாதுங்க, நானும் உங்களில் ஒருவன் தான், சரிங்களா? நானும் உங்களில் ஒருவன். எனக்கு தெரிஞ்ச கருத்தை முழுமையாக சொல்கிறேன். நான் ஒரு நல்ல வேலைக்கு போனால் தான் நம்ம நட்பு வைக்கணுமாங்கிறது கிடையாது. உங்களோட சீனியராக இருக்கலாம், இல்லை ஜூனியராக இருக்கலாம், யாராச்சும் ஒர்க் போயிட்டு இருக்கலாம். அவங்க கூட சின்ன சின்ன பழக்கங்கள் வைக்கும்போது அவங்களோட கேரக்டர் வாட்ச் பண்ணலாம், அவங்களோட அனுபவங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம். உன்னோட கேரக்டர் அப்படி, உனக்கு நட்பு அப்படி, நீ அப்படி போகிற அப்படிங்கிறது இல்லை. அதில் ஒரு அனுபவம் நீங்கள் கற்றுக்கலாம். யாராச்சும் எதுனா சொன்னால் கேளுங்க. எல்லாம் உங்களோட வாழ்க்கைக்கு அந்த வாய்ஸ் மெசேஜ் கண்டா பின்னா வருமாங்க, அந்த வாய்ஸ் மெசேஜுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது, சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.